BCom முடிச்சுட்டு எல்எல்பி முடிச்சிருக்கேன்.
ஆ, லாயரு.
லாயர். ஆனாலும் Home Maker தான்.
இப்போ ஈவ் டீசிங் பண்ணா என்ன செக்ஷன்?
அது எனக்கு சத்தியமா தெரியாது.
ஒரு ஃபுல் டைம் Home Maker ஆயிட்டா எவ்வளவு சூப்பரா இருக்கும்?
என்ன சொல்றது, எனக்கு ராணி வாழ்க்கைன்ற மாதிரி ஒரு ஃபீல் சார்.
தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறதுல இருந்து அயன் பண்ணி கொடுக்கறதுல இருந்து ஷூ போ எல்லாமே நான் தான் பண்ணுவேன்.
நல்லா நல்லா. ஏன் வேலைக்கெல்லாம் போவேனா ஒரு ஹோம் மேக்கரா இருக்கணும்னு முடிவெடுத்தீங்க? எந்த காலகட்டத்தில் முடிவெடுத்தீங்க? What is reason behind that?
நல்லா கேளுங்க, எவ்வளவு பெரிய கேவலம் வந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம். ஓகே?
நான் பிகாம் முடிச்சுட்டு எல்எல்பி முடிச்சிருக்கேன்.
ஆ, லாயரு.
லாயர். ஆனாலும் Home Maker தான்.
எப்படி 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 எப்படி
எதுக்கு இத்தனை எப்படி?
அதான் ஏன் அந்த முடிவு எடுத்தீங்க? எதுனா எந்த கட்டத்துல அந்த முடிவு எடுத்தீங்க?
கேக்குறதுக்கு பதில் சொல்லு.
நான் ஆக்சுவலா பிகாம் முடிச்சுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். Couple of years I work in M N C. நல்ல சம்பளம் எல்லாம்.
முத பொனிய முரட்டு பொனியாவுல இருக்கு.
எல்லாமே நல்லா இருந்தது. But the stress out of it was too much.
அட ஏயா உயிரை வாங்குற?
நம்மளுடைய உடம்புக்கு நம்மளுடைய வயத்துக்கு சாப்பிட்றதுக்கு தான் நம்ம எல்லா வேலையே பண்றது.
சுரா சுரணையா
பட் அதுக்கான டைம் கூட என்னால் ஒதுக்க முடியாத ரீசன்ல தான் நான் அப்போ இருந்தேன்.
உங்களுக்கு பாவமா இருக்கா?
இல்ல, எனக்குலாம் ஜாலியா தான் இருக்கு.
அதுக்கப்புறம் I got an alliance. அவங்க வந்து சொன்னாங்க, நீங்க வந்து வேலைக்கு போக வேண்டாம், குவிட் பண்ணலான்னு.
அப்பாடா.
அதுக்கப்புறம் I was so happy to quit, but I had to quit and I was very happy to quit.
Happy, இன்று முதல் ஹாப்பி.
படிச்சு அதுக்கப்புறம் எல்எல்பி பண்ணதே வந்து after marriage, after my son was born.
அதான் ஏற்கனவே வேலைக்கு போறதுல முடிவு பண்ணிட்டீங்களே, அதுக்கப்புறம் படிச்சு முடிச்சு திரும்ப கல்யாணத்துக்கு அப்புறம் படிச்சிருக்கீங்க.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
நம்ம வந்து படிக்கிறது வந்து அறிவு வளர்த்துக்கிறது தானே தவிர it is not to go for a work.
ஆகா, உனக்கு படுற பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
இப்போ ஈவ் டீசிங் பண்ணா என்ன செக்ஷன்?
அது எனக்கு சத்தியமா தெரியாது.
இதுல தப்பு தப்பா என்ன அசிங்கமா இங்கிலீஷ் வேற.
நாலேஜ் கெயின் பண்ணா தானே படிச்சேன்.
ஆமா, ஏழு வருஷம் ஆச்சு படிச்சு முடிச்சு.
இருக்கட்டுங்க, ஏழு வருஷம் ஆனா என்னங்க?
பிராக்டிஸ் பண்ணல.
பைபிள பொய் சொல்லிட்டான் போல இருக்கு.
நான் ஆரணி. நான் வந்து இப்போ பிஇ பண்ணியிருக்கேன்.
ஆஹா.
அங்க வந்து ஐடி செக்டார்ஸும் சரி, வேற ஏதாவது கோர்ஸ் சம்மந்தப்பட்ட கம்பெனிஸும் நிறைய இல்ல.
பட் சிஸ்டம் கெட்டு போயிருக்கு.
உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்ற மாதிரி அவ்வளவு ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க எனக்கு விருப்பம் இல்ல.
உண்மையா சொன்ன.
ஸ்டில் ஒர்க்கிங், பட் வந்து I would like to be a home maker.
ஏன்னா இந்த அவசர முடிவு?
எதனாலனா இப்போ ஃபோர் இயர்ஸ் முன்னாடி கேட்டிருந்தா கண்டிப்பா நான் அந்த சைடில் இருந்திருப்பேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
But after becoming a mother ரெண்டுத்துலயுமே ஒரு என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
ஒரே நேரத்துல எல்லாத்தையும் எப்படி கரெக்ட் பண்ண முடியும்?
இப்போ முன்னாடிலாம் ஒரு கிளைண்ட் அப்ரிசியேஷன் மெயில் பார்த்தா அப்படியே ரெண்டு நாளைக்கு அது ஒரு நினைச்சு நினைச்சு ஒரு சந்தோஷம் இருக்கும்.
அவன் பண்ணதுலே இதான் பெரிய சம்பவம்.
பட் இன்னைக்கு என் பையனை நான் நல்லா ஊட்டி அவன் தூங்கிட்டான்னா கிடைக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு இது பெருசா இருக்கு எனக்கு.
எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
ஒரு ஃபுல் டைம் Home Maker ஆயிட்டா எவ்வளவு சூப்பரா இருக்கும்?
என்ன சொல்றது, எனக்கு ராணி வாழ்க்கைன்ற மாதிரி ஒரு ஃபீல் சார்.
சபா, மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம்.
சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். சொந்தக்காரங்க விசேஷங்கள்லாம் நடக்கும்போது நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன்.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
ஆஸ் அ ஹோம் மேக்கராக இருக்கிற தொட்டு தானே என்னால் போக முடிஞ்சது.
இதான் நான் கண்டுபிடிச்சது.
அந்த ஒரு அழகான டைமு எந்த விலை கூடமே கிடைக்காது.
அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா?
நான் எம்பிஏ ஹெச்ஆர்எம் முடிச்சிருக்கேன். ஆக்சுவலாக நான் வந்து பிடெக் முடிச்சோன்னே எனக்கு நான் பிளேஸ் ஆக வேண்டியது.
உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு.
என்னது கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கா?
பட் ஆனால் நான் அதுக்கு அக்செப்ட் பண்ணல. ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா என் ஃபேமிலி தான் எனக்கு முக்கியம்.
Beautiful family.
எனக்கு என் ஹஸ்பண்டை வந்து டு the end வந்து நான் ரொம்ப அன்கண்டிஷனல் அப்லா லவ் பண்ணி நான் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹோம் மேக்கராக இருக்கணும்னு சொல்லிட்டு
Evening come to my home, we will discuss.
குடும்பத்தை நேசிக்கிறவங்க பெரும்பாலும் குடும்பத்துக்கு ஏதோ ஒரு வேலை பொருளாதார ரீதியாக உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க.
நான் எப்ப அப்படி சொன்னேன்?
நீங்க அதை சூஸ் பண்ணாம குடும்பத்துல இருந்து எல்லாரையும் நான் கவனிச்சுக்கிறேன், எல்லாரையும் சந்தோஷம்.
எந்த குடும்பத்துல பிறந்து என்ன வேலை செய்றீங்க?
அதுதான் என்னோட விஷ். பொருளாதாரம் மட்டும்தான் ஒரு ஹஸ்பண்டுக்கு வந்து சப்போர்ட் கிடையாதுல்ல.
ஏய் மணி கம்ஸ் டுடே கோட் சுமார் ஐயா.
தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறதுல இருந்து அயன் பண்ணி கொடுக்கறதுல இருந்து ஷூ போ எல்லாமே நான் தான் பண்ணுவேன்.
இன்ட்ரஸ்டிங் கேர்ள்.
அன்னைக்கு கால் பிடிச்சி விடுறதுக்கு எல்லாம் எதுவுமே அவருக்கு நான் பண்ணாதே கிடையாது.
உங்களுக்கு ஒன்னா இதெல்லாம் ஈஸியா இருக்கலாம், எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது.
எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி?
Five years.
அவங்க வீட்டுக்கார் பேர் என்னம்மா?
பிரேமானந்த்.
யாரா நீ? You are really a god gifted child.
நல்லா நல்லா
பொறாம
லைட்டா.
ஆக்சுவலா இப்படி பண்றதுல உங்களுக்கு என்ன மகிழ்ச்சி கிடைக்குது?
எனக்கு இதுல தான் ஹாப்பியா இருக்கு.
குமுதா ஹாப்பி என்னாச்சு? குமுதா
என் ஹஸ்பண்ட் வந்து என்ன ஒரு ஒரு டைமும் ரசிப்பாரு. எக்ஸ்பிரஸ் பண்ணலனாலும் பட் அதை நான் ஃபீல் பண்ணுவேன்.
வீரன் மதி அழகியை தன் கண்களாலே ரசித்துக் கொண்டிருந்தான்.
இப்போ நீங்க எந்த டிஷ் கொடுத்தாலும் நான் செய்வேன். ஏன்னா அவருக்கு பிடிச்ச ஒன்னு ஒன்னையும் நான் ஒரு ஒரு நாளும் ட்ரை பண்ணுவேன்.
Hello mic five over over. உடனே டைனிங் ஹாலுக்கு வரவும் ஓவர் ஓவர்.
ஒரு நாள் கூட எனக்கு வந்து அவருக்கு பிடிக்காத நான் கொடுத்ததே கிடையாது. மூணு வேளை நான் மூணு வேளையும் அவருக்கு பிடிச்சது தான் நான் செய்வேன்.
டே டு டேவாமா?
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
என்னை பொறுத்தவரை வந்து அவங்க அவங்க பேசக்குள்ள எனக்கு என்ன தோணுச்சுன்னா ஹாப்பி ஹோம் மேக்கர் ஃபோபியா அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே.
முதல்ல வந்து நம்ம நம்மள நிம்மதியா வச்சுக்கிட்டு தான் பக்கத்துல இருக்கவங்களோட சந்தோஷத்துக்கு சேர்த்து நம்ம உழைக்க முடியும்.
இப்போதாண்டா எனக்கு நிம்மதி.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா தான் குடும்பத்தோட சந்தோஷம்ன்றது நம்மளோட ஃபுல் சாக்ரிஃபைஸ்லன்ற நினைக்கிறாங்க.
ஓ, அவ்வளோ பெரிய தியாகிங்களா?
அதை நான் வந்து தப்பு சொல்லலை. ஆனா அதுல ரொம்ப வந்துட்டு அதீத பயத்துல இருக்காங்களோ அப்படின்னு
பயமா தான் இருக்குது. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி பயமா இல்ல.
கிடையாது. நான் ரொம்ப ஹாப்பியா பண்றேன். நான் பயத்தினாலயோ இல்ல பண்ணி தான் ஆகணுன்றதுனாலலாம் பண்ணல.
பயமா? எனக்கா?
ஆமா.
என்னை பார்த்தா வந்து நீங்க இல்ல இவங்க கம்பல்ஷன்ல பண்ற மாதிரி இருக்காங்க.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
நீங்க எப்போ இன்னும் ஃபார்ட்டி இயர்ஸ் கழிச்சு கேட்டாலும் நான் இதே ஹாப்பியோட
இதே
எனக்கு பயம் இல்ல, அதுக்கு தான் சாம்பிள்.
இது நாங்களும் பண்றோம், பட் அதையே வேலையா நாங்க பண்ணலன்னு சொல்றோம். இவங்க சொல்ற எல்லாமே என் ஹஸ்பண்டுக்கும் நானும் பண்ணுவேன்.
இப்போ அதுக்கும் ஏன் போட்டி போடுறீங்கன்னு நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னா அந்த லாஜிக் இருக்கு.
ஐயோ, இவன் வேற ஒரு டைப்பா பாக்குறானே.
அதுக்கு ஏங்க நீங்க எம்பிஏ ஹெச்ஆர் முடிக்கணும்?
படிப்புன்றது வந்து ஒரு கவசம் தான்.
அப்படி விவரமா சொல்லு.
அது வந்து உங்களுக்கு லைஃபையோ இல்ல உங்களோட மேரிட் லைஃபையோ மேட்ச் பண்றது கிடையாது. படிப்புன்றது உங்களுக்கு விருப்பப்பட்டதை நீங்க படிக்கிறீங்க.
சபாஷ், சரியான போட்.
நான் படிச்சிருக்கேன், நான் படிச்ச டிகிரியை வச்சு நான் வீட்ல மட்டுமே இருந்துக்குவேன் அப்படின்னா நான் படிக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
நல்ல கொஸ்டின்.
மட்டும் தான் கல்வி கிடையாது, பகுத்தறிவும் தான் கல்வி. See, நீங்க எப்படி அணுகுமுறை இருக்கோ அதுதானே உங்களோட கல்வி திறனே.
எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
அவங்க ஃபினான்ஷியலா செட்டில்டு, அவங்க ஹஸ்பண்ட் வந்து பிசினஸ் பண்றாங்க.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
உங்க ஹஸ்பண்ட் அதே இது பிசினஸ் ஏதோ ஒரு லாஸ் ஆகி வீட்ல இருக்கிறாருன்னு வைங்க, அப்பவும் நீங்க இதே பணிவிடையை செய்வீங்களா?
தப்பு பண்ணிட்டியா சிங்காரம்?
கண்டிப்பா செய்வேன். என்கிட்ட என்ன இருக்கோ மொத்தத்தையும்
வாய்ப்பே இல்லைங்க.
அண்ணன் கலரங்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
நீங்க நீங்க வே- ஏழ்மை இருக்கு, வேலைக்கு போகணும்னு சொன்னா ஓகே. நீங்க அப்படி செய்ய மாட்டீங்கன்னு சொல்றதுக்கு நீங்க எப்படி முடிவு பண்ண முடியும்?
ரகளைகள் ஆரம்பம்.
உங்க வீட்டுக்காரருக்கு வேலை போயிடுச்சுன்னா அவர் செய்ய வேண்டிய நல்லது கெட்டது செய்யாம விட்டுருவீங்களா? சம்பாரிச்சா செஞ்சேன், இப்படி சம்பாதிக்கல இப்போ மாற அவனை செய்ய முடியுமா இருப்பீங்க?
விடமாட்டான் போல் இருக்கு.
அதே ஹாப்பினஸ் இருக்காது சார்.
இல்ல, அதை நீங்க முடிவு பண்ண முடியாதுல்லம்மா.
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்ல.
பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் போகும்போது வயசு விட்ட இளமை அந்த எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம வரும்போது நம்ம அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறத நம்மளால அச்சீவ் பண்ண முடியாது.
நிறைய சொல்லுங்க.
என்னோட அச்சீவ்மெண்ட் என்னோட ஃபேமிலி தான். நான் இன்னைக்கும் இல்ல எப்பயுமே சொல்லுவேன்.
பின்றால
தேர்ட்டி இயர்ஸ் கழிச்சு வந்து இதே Neeya Naana என்ன கேட்டாலும் நான் சொல்லுவேன், என்னோட ஃபேமிலியோட அச்சீவ்மெண்ட் தான் என்னோட அச்சீவ்மெண்ட்.
இது எப்படி இருக்கு?
அப்படி அச்சீவ் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா அது எனக்கு சந்தோஷம் தான்.
you. Thank you.
Thank you your honour, thank you.
Premanand wife பேர் என்ன? Swathika.
So sweet, so nice, so cute.
உங்க ஹஸ்பண்டை கூப்பிடணுமா? மிஸ்டர் பிரேமானந்த் வாங்க, வாழ்த்துக்கள், குட் லக், பெஸ்ட் விஷ்.
Scene நல்லா இருக்குது, பட் ரொம்ப பழசா இருக்குதேடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நன்றி.